Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tiruppatur மாவட்டம் தாமேலிமுத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெறும் அரசு பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு இருக்கிறது. முதன்மை கல்வி அலுவலரிடம் அனுமதி பெற்றே விடுமுறை அறிவித்ததாக பள்ளி தலைமை ஆசிரியர் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் புகழேந்தி. புகழேந்தி, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். நிச்சயமாக திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த தா தாமலேரிமுத்தூர் ஊராட்சியில் வந்து உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாம் நடைபெறுவதன் காரணமாக தாமலேரிமுத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில முகாம் நடைபெறுவதன் காரணமாக பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டதன் காரணமாகவும் இது குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் ரகுபதியிடம் கேட்டபோது முதன்மை கல்வி அலுவலர் அனுமதி பெற்று பள்ளிக்கு விடுமுறை அளித்தேன் எனவும் தகவல் தெரிவித்தது. வீடியோ வந்து சமூக வலைத்தளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறுவதன் முகாம் நடைபெறுவதால் பல்வேறு பகுதியில் வந்து பள்ளியில் நடைபெறுவதால் மாணவர்களின் படிப்பு பாதிக்கப்படுவதாகவும் இது முறை இது இது மாதிரி விடுமுறை அளிக்கப்படுவதால் பல சர்ச்சைகளை எழுப்பி வருவதாக சமூக குற்றம் சாட்டி வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி புகழேந்தி.
இன்றைக்கி ஸ்கூலு லீவா?
லீவ் விட்டுருக்கோம்.
லீவு விட்டுருக்கீங்களா?
ஆமாம், முகாம் நடக்குது.
ஏன் சார் லீவு? முகாம்ன்றதுனால லீவ் விட்டீங்களா சார்? உங்கள் நேம் சார்?
ஜே ரகுபதி.
சரி, ஓகே, thank you sir.
தலைமை ஆசிரியர் சிஓ பர்மிஷன் வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே.
அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி விட்டுருக்கோம்.
சரி, okay sir.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.